நாதல்படுகை கிராமத்தில் மண் சாலையை தார் சாலையாக மாற்ற முடியாமல் ஆக்கிரமிப்பு செய்துள்ள தனிநபர்கள் ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை எடுக்காவிட்டால் ஆகஸ்ட் 22-ம் தேதி முற்றுகை போராட்டம் நடத்த உள்ளதாக கிராமவாசிகள் அறிவித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகாவில் கொள்ளிடம் ஆற்றுப்படுகையில் அமைந்துள்ள நாதல்படுகை கிராமம் சுதந்திரம் அடைந்தது முதல் தற்போது வரை மண் சாலையாக உள்ள இந்த சாலையை தார் சாலையாக மாற்றித்தர அரசு முன்வந்து அதற்கான சாலை பணியை தொடங்க 4.50 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. சாலைகளின் எல்லைகளை நில அளவையர்கள் அளவீடு செய்து கொடுத்த பின்னரும் சாலையின் இரு புறங்களிலும் செயல்பட்டுள்ள ஆக்கிரமிப்புகளை தனிநபர்கள் அகற்றாததால் கடந்த 6 மாதங்களாக சாலை பணியை தொடர முடியாத நிலை உள்ளது. இதுகுறித்து நாதல்படுகை கிராம மக்கள் 5 முறைக்கு மேல் மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையிலும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த கிராமவாசிகள் 25க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் மனு அளித்தனர். சாலை ஓரங்களில் உள்ள தனிநபர் ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றி சாலை பணியை தொடங்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் வரும் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாதல்படுகை கிராமவாசிகள் அனைவரும் ஒன்றிணைந்து கொள்ளிடம் ஒன்றிய அலுவலகத்தினை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளனர்.
இடம் வாங்கி கொடுத்தோம். அதை அப்பொழுது அந்த சாலை மண் சாலை மாதிரி போட்டு ஒரு 1.5 ஜல்லி மாதிரி போட்டு ரோடு கொடுத்தாங்க. அதுலேருந்து இது வரைக்கும் அந்த ரோடு சரியான ரோடே கிடையாதுங்க. அப்படியே தான் மண் ரோட்டில் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அந்த பிரதமர் சாலையில் ஒரு சாலையை பண்டு ஒதுக்கி கொடுத்தாங்க. அந்த சாலையை வந்து இப்போ வேலை செய்ய வரும்போது ஒரு சிலர் எங்கள் ஊர்க்காரவங்களே ஒரு சிலர் ஆக்கிரமிப்பை கொண்டாந்து ரோட்டில் வச்சிருக்கிறாங்க. மாடிப்படி, காம்பவுண்டு சுவர், வேலி, மரம் இதெல்லாம் கொண்டாந்து ரோட்டில் வாங்கி கொடுத்த ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. அதை வந்து நாங்கள் ஊரில் பேசி ஆக்கிரமிப்பு பண்ணும்போது எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம் தானே, கவர்மெண்ட் வந்தால் எடுத்துக்கிட்டேன், நீங்கள் ஏன் அதுக்கு இது பண்ணுறீங்கன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அந்த வச்சிருக்கிறவங்க. அதனால நாங்கள் இதோட கலெக்டர் ஆஃபீஸில் வந்து 7 முறை மனு கொடுத்துட்டோம். அந்த 7 முறை மனு கொடுத்து 7 முறை அதுக்கு தகுந்த நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. ஒரு நட வந்து தாசில்தார் வந்து சர்வேரை வச்சு கொஞ்சம் தூரம் அளந்தாங்க. அளந்துட்டு இது வரைக்கும் இருக்கு, இதை இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அது 1.5 மாசம் ஆயிடுச்சு. அதுல இருந்து இது வரைக்கும் எந்த இதுவும் செஞ்சு கொடுக்கல. திரும்பியும் எங்களுக்கு அந்த ரோடு வேணும், அந்த பண்டு திரும்பி போயிடக்கூடாது அப்படிங்கறதுனால நாங்க ஊருக்காரவங்க அத்தனை பேரும் மெனக்கிட்டு இன்னைக்கு வந்து கலெக்டர் ஆபீஸ்ல இன்னைக்கு நாங்க போராட்டம் பண்ண போறோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கன்னு சொல்லி மனு கொடுத்துருக்குறோம். உங்க பேரு? ராஜேந்திரன்.